ஜப்பான்ல நம்ம ஊரு காய்கறி என்ன விலை விற்குதுன்னு பார்த்துடலாமா? நூறு கிராம் வெண்டைக்காய் நூறு ரூபாய், அரை கிலோ கத்திரிக்காய் ஐநூறு ரூபாய், ஒரு முருங்கைக்காய் நூத்தி ஐம்பது ரூபாய். இந்த காய்கறிகளோட விலை எல்லாமே கம்மி அதிகம்னு சொல்றதை விட நம்ம மக்கள் இங்க வாங்குற ஜப்பான் சம்பளத்துக்கு ஏத்த மாதிரி விலையை பிளான் பண்ணி விற்கிறதால India la இருந்து வந்த ரெண்டு நாள்லயே இந்த காய் எல்லாமே காலி ஆயிடும். இந்த கருவேப்பிலை இருநூத்தி நாற்பது ரூபாய், ஒரு தேங்காய் நானூத்தி ஐம்பது ரூபாய், நூறு கிராம் பீட்ரூட்டு தொண்ணூறு ரூபாய். நம்ம நாட்டு காய்கறிகளால இந்த நாட்டுல எந்த பிரச்சனையுமே வந்துடக்கூடாதுன்னு ஃபைட்டோ சானிட்டரி சர்டிபிகேட் இருந்தா மட்டும்தான் காய்கறிகளை அனுப்பவே முடியும். அண்ட் சீசனுக்கு ஏத்த மாதிரி மாம்பழம் கூட வந்துரும். இந்த ஆறு மாம்பழம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். அண்ட் பண்டிகை நாள்னா வெத்தலை கூட வந்துரும். ஜப்பான்ல வாழ்ந்துட்டு இருக்க ஐம்பதாயிரம் இந்தியன்ஸ்க்கும் இந்த மாதிரி நம்ம ஊர் காய்கறிகள் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. ஜப்பான்ல இந்தியன்ஸ் எக்கச்சக்கமா செட்டில் ஆகி இருக்க ரெண்டு மூணு ஏரியான்னு இருக்கும்ல, அந்த ஏரியாக்கள்ல இருக்க ரெண்டு மூணு கடைகள்ல மட்டும்தான் கிடைக்கும். ஜப்பானை பொறுத்த வரைக்கும் இப்பதான் நம்ம மக்கள் இங்க செட்டில் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்கால இன்னைக்கு பத்து லட்சம் இந்தியன்ஸ் இருக்காங்கன்னா ஜப்பான்ல இப்பதான் ஐம்பதாயிரம். ஆனா அதுக்குள்ளேயே நம்ம ஊர் மளிகை கடையை அப்படியே கொண்டு வந்து இங்க வச்ச மாதிரி கிடைக்காத ஐட்டம்ஸே இல்லைன்னு சொல்லிடலாம். தலைவலி மாத்திரை தைலத்துல ஆரம்பிச்சு நம்ம ஊர்ல யூஸ் பண்ண சோப்பு பேஸ்ட்னு எதையுமே நம்ம மிஸ் பண்ணிடாதபடி மொத்தத்தையும் கொண்டு வந்து இறக்கிட்டாங்க நம்ம மக்கள். ஆக மொத்தம் ஜப்பான்ல இந்தியன் வெஜிடபிள்ஸ் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடைக்கும். ஆனா இந்தியன்ஸ் அதிகமா செட்டில் ஆகியிருக்க ஏரியாக்கள்ல மட்டுமே.